விழுப்புரத்துலேருந்து நஞ்சை விவசாயி. இப்போ இந்த நாற்றை ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா சாக்கு தச்சு மாட்டு மூலிமா வந்து அதை எடுத்துகிட்டு போக போகிறாங்க. ஒரு நடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது முடிச்சுலேருந்து இரநூறு முடிச்சு வரைக்கும் ஏற்றுவாங்க. இடத்துக்கு தகுந்தது போல் ஏற்றிட்டு இருக்காங்க. சாக்கை தச்சு எப்படி ஏற்றுறாங்கன்றதை கேட்டுக்கலாம். ஐயா, இந்த நாற்று இந்த சாக்கில் ஏற்றுறது மூலிமா ஒரு நாளைக்கு எத்தனை ஏக்கர் கலப்பீங்க?
ரெண்டு ஏக்கர் கழிப்போம்.
ரெண்டு ஏக்கர் கலப்பீங்களா? எத்தனை முடிச்சு வரைக்கும் ஏற்றலாம்?
நூறு மூச்சு வைப்போம்.
நூறு முடிச்சு ஏற்றுவீங்களா? ஓ, இப்போ வரப்பு வாய்க்கா ஏறதுனால நூறு முடிச்சு ஏற்றுறீங்களா? மற்ற இடத்துலலாம் எப்படி ஏற்றுவீங்க?
எல்லா வருஷமும் நூறு மூச்சு வைப்போம்.
நூறு முடிச்சு, அதுக்கு மேலே ஏற்ற முடியாதா இதில்?
ஏன் ஏற்றலாம்? மண்ணில் இருந்தால் ஏற்றலாம்.
அப்படிங்களா? பின்னாடி ஏன் கவுரு வச்சு கட்டுறீங்க?
பின்னாடி வந்து தடுப்பு
நாத்து சரியாகிறதுக்காக.
நாற்று சரியாமல் இருக்கிறதுக்கா? இப்போ அந்த கவுரு போட்டால் எத்தனை முடிச்சு ஏறினாலும் பின்னாடி வந்து உருவாகாமல் நாற்று போகுமா?
ஒரு ஒரு வாரம் நாற்றுப்போம்.
இது மூலயமா ஒரு நாளைக்கு எத்தனை முறை எத்தனை ஏக்கர் நாற்று கலைக்கலாம்?
ரெண்டு ஏக்கர் தான் கழிப்போம்.
ரெண்டு ஏக்கர் தான் கலைக்கலாமா? அதுக்கு மேலே கலைக்க முடியாதா?
அதுக்கு மேலே நேரம் ஆகிடும். மாட்டுக்கு நேரம் ஆகிடும்.
மாட்டுக்கு நேரம் ஆகிடுங்களா?
மாட்டுக்கு நேரம் ஆகிடும். மனுஷனுக்கு அது நேரம்.
அப்படிங்களா ஐயா? இப்போ ஒரு ஏக்கருக்கு நீங்கள் பரம்பு அடித்து நாற்று கலைக்கிறதுக்கு எவ்வளோ ரூபா?
ஆயிரத்தி ஐநூறு.
ஆயிரத்தி ஐநூறுரூபாவா? நீங்கள் எத்தனை வருஷமாக இந்த ம விவசாய தொழிலில் மாடு வச்சு இந்தமாரி வேலை செஞ்சுட்டு வரீங்க?
இது எனக்கு பாஞ்சு வருஷத்துலேருந்து செய்கிறேன்.
பாஞ்சு வயசுலேருந்து செய்கிறீங்களா?
ஆனால் இது ஏற்றுறதுலாம் வந்து இப்போ பத்து வருஷமாக தான் இருக்கும்.
இந்த ஏற்றுறது பத்து வருஷமா? இதுக்கு முன்னாடி வந்து நாற்று எப்படி எடுத்துகிட்டு போவீங்க?
காலைல கட்டுமோ
தலையில் கட்டிட்டு போவீங்களா? இது இப்போ ஒரு பத்து வருஷமாக தான் இந்த சாக்கு மெத்தட். இப்போ தலையில் எடுத்து போகிறது உங்களுக்கு ஈஸியாக, இது எடுத்துகிட்டு போகிறது ஈஸியாக?
இது ஏற்று மாட்டோம்.
ஆ, ஓகே. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எவ்வளோ எளிதாக நாற்று ஏற்றி எடுத்துகிட்டு போயிட்டு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் அளவுக்கு ஏற்றிட்டு போய் கலைக்கிறாங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.